Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாகம் காக்கும் இந்த அறையை திறந்தால் உலகம் அழிவது உறுதியா? பதறும் பக்தர்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பத்மநாபசுவாமி கோவில் பற்றி நம்மில் பலரும் முன்பே கேள்விப்பட்டிருப்போம். கலியுகத்தின் ஆரம்ப காலத்திலேயே இந்த கோவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்புகள் உள்ளன. அப்படியானால் அதன் பழமையை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். இந்த கோவிலில் உள்ள ஆறு ரகசிய அறைகளில் இதுவரை ஐந்து மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. திறக்கப்பட்ட அந்த அறைகளில் இருந்து வெள்ளி, தங்கம், வைர வைடூரியம் என பல பொக்கிஷங்கள் கண்டெடுக்கப்பட்டு பலரையுமே வாய்ப்பிழக்க வைத்துவிட்டது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச கோடி மதிப்புள்ள அந்த பொக்கிஷங்களை சிலர் நாட்டுக்காக பயன்படுத்த வேண்டும் எனவும், இன்னும் சிலர் இது மன்னர் சொத்து என்பதால் கோவிலுக்கு மட்டுமே சொந்தம் எனவும் கூறி வந்தனர். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த கோவிலின் கடைசி அறையில் உள்ள பொக்கிஷத்தின் மதிப்பு மற்ற அறைகளில் கண்டெடுக்கப்பட்டதை விட மிக மிக அதிகம் என கூறப்படுகிறது. ஆனால் இந்த அறை இன்னும் திறக்கப்படவில்லை. வாருங்கள், இந்த கோவிலை பற்றிய சில தகவல்களையும் அந்த கடைசி அறையின் மர்மங்களையும் இப்போது பார்ப்போம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள இந்த கோவில் பகவான் விஷ்ணுவின் ஆலயமாகும். இதை திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தினர் பராமரித்து வருகிறார்கள். இந்த திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தினர் சேரர் வழி வந்தவர்கள் என்றும் சிலர் கூறுகிறார்கள். இந்த கோவிலில் உள்ள மர்ம அறைகளில் சாம்பர் பி என அழைக்கப்படும் அறை இன்னுமே திறக்கப்படவில்லை. அது மற்ற அறைகள் போல இல்லாமல் பகவான் விஷ்ணுவின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக நம்பப்படுகிறது. இதுவரை திறக்கப்பட்டுள்ள அறைகளிலிருந்து ஐநூறு கிலோ நகைகள், பதினெட்டு அடி உயரமுடைய ஒரு பெரிய பை முழுவதும் தங்க நாணயங்கள் என பல லட்ச கோடி மதிப்பிலான பொக்கிஷங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில், அதைவிட கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு அதிக பொக்கிஷங்கள் இருக்கும் என நம்பக்கூடிய சாம்பர் பி அறை ஏன் இன்னும் திறக்கப்படவில்லை? அப்படி அதில் என்னதான் மர்மம் ஒளிந்திருக்கிறது என்றால், இந்த அறையை திறந்தால் நிச்சயம் உலகம் அழியும் என்று பத்மநாப சுவாமியின் பக்தர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். இந்த அறை பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மார்த்தாண்டவர்மம் எனும் அரசனால் உருவாக்கப்பட்டது என்றும், இதை சாதாரண மனிதர்களால் திறக்க முடியாது என்றும், நாகபந்தத்தை பற்றி நன்கு தெரிந்த ஒருவர்தான் கருட மந்திரத்தை ஜபித்தால் மட்டுமே இந்த அறை திறக்கப்படும் எனவும், இதை தவிர இதை திறக்க வேறு வழியே இல்லை என்றும் கூறுகின்றனர். அதையும் தாண்டி சாதாரண மனிதர்கள் யாரேனும் இதனை நவீன இயந்திரம் கொண்டு திறக்க முயன்றால் பேரழிவு நிச்சயம் என்றும் நம்பப்படுகிறது. சில காலங்களுக்கு முன்பு மந்திரங்கள் தெரிந்த ஒருவர் இதை திறக்க முயன்றதாகவும், ஆனால் அவரால் அதை திறக்க முடியவில்லை என்றும் கூறுகிறார்கள். கதவுகளை நாகம் காவல் காப்பதால் மந்திரத்தை சரியாக ஜபித்தால் மட்டுமே கதவு திறக்கப்படுமாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.